சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியலில் என்ன போடுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்பு ஆனந்தி வந்து அங்கே வந்து அன்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இங்கே ஆனந்தி வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் ஆனந்திக்கு வந்து தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சே சேர்ந்து இப்போ அன்புக்கும் ஆனந்தி ஒரு கல்யாணத்தை பண்ண போகிறாங்க. ஆனால் வந்து இந்த விஷயம் ஆனந்திக்கு வந்து தெரியவே செய்யாது. இப்போ ஆனந்தியோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஊர்லேருந்து வந்துட்டாங்க. அதே சமயம் அங்கே வந்து அன்பு வந்து மா புதுசாக அன்புக்கு வந்து இந்த விஷயம் தெரியும். தனக்கும் ஆனந்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காரு, நீ வந்து அன்பு ஆனந்தி கழுத்து நீ தாலி கட்டி ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சரி சொல்லிட்டாரு. அவங்க அம்மா தங்கச்சி வந்து தெரியாது. இப்போ வந்து எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. உடனே அன்பு வந்து வந்துட்டார். ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. தான் காதலிச்ச ஆனந்தி கழுத்தை தாலி கட்டி மனைவியாக இருக்க போகிறோம்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே சமயம் ஆனந்தி வந்துடுறாங்க. இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு மாறும் மாறும்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஏன் இப்படி சொல்கிறாங்க சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து என்னாச்சு அப்படின்னா, இப்போ வந்து எல்லாரும் வந்து இருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்து வந்துடுறாரு. அப்போ வந்து அவங்க அம்மா அப்பா நீங்கள் வந்து வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, ஆனந்தி கல்யாணத்தில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி அம்மா அப்பா நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டீங்க பார்த்தீங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் ஆனந்தி வந்து திகைச்சு போயிடுறாங்க. என்னது கல்யாணமா, அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்க, எனக்கு கல்யாணமா அப்படின்னு, எனக்கு அன்புக்கும் கல்யாணமா அப்படின்ட்டு இந்த விஷயம் வந்து தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அவங்க சம்மதிப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா என்னோட குழந்தைக்கு அப்பா யாருன்னே வந்து தெரியல. அதனால அன்பு வந்து ஏற்றுக்க கூடாது, கண்டுபிடிச்சிக்க முதல்ல நான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ அன்பு மகேஷ் வந்து அன்பு தான் வந்து அவ குழந்தைக்கு அப்பா நினச்சி தவறுதலாக நினச்சி அவ கழுத்தில் தாலி கட்ட சொல்கிறாரு. ஆனால் அன்பு என்ன நினைக்கிறாருன்னா, தான் காதலிக்கிற பொண்ணு வயிற்றுல வளர்கிற வந்து குழந்தைய வந்து நான் ஏற்றுக்கிறேன், யாரோட அப்பா அப்பா யார் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நான் காதலிக்கிற பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தி ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் வந்து பார்த்திங்கன்னா தெரியாமல் ஏதோ வந்து வயிற்றுல வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து நினைக்கிறாரு. இப்படி ரெண்டு பேருக்கு நல்லா மகேஷ் இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ரொம்ப த்ரில்லிங்காக வந்து போய்கிட்டு இருக்கு. மூணு நாலு மாதமாக இதே தான் வந்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சீரியல் வந்து இப்போ நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் உள்ள சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற சீரியல் பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சுருதி வந்து ஒரு வழியாக ரெஸ்டாரண்ட் வந்து திறந்துட்டாங்க. எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாரும் வந்து இன்றைக்கி வந்து வராங்க. அப்போ நீத்துவை பார்த்தோன்னே அவங்க அம்மா அப்பாவுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. சுருதி அம்மா அப்பா வந்து என் மாப்பிள்ளை இன்றைக்கி வராமல் இருக்க காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக நீத்து திட்டுறாங்க. நான் என்ன பண்ணேன், ஏன் இதில் வந்து நிறைய பேர் அப்போ உன் கடையில் வேலை பார்க்குறவன்னா இப்போ ரவியோட அசிஸ்டண்ட் போலையா, அதே மாதிரி ஏன் ரவியை விட மாட்டேங்கிற, எங்களுக்குன்னு தெரியாதுன்னு நினச்சியா, நீ ரவியை வந்து பார்த்தீங்கன்னா விரும்புகிற, உன் தவறான எண்ணத்தால் அவன் வந்து இழுத்துக்கலாம் பார்க்குறியான்னு சொல்லி ரொம்ப அசிங்கம் அசிங்கமாக பேசுகிறாங்க. இதை பாட்டு நீத்து வந்து கதறி அழுறாங்க, அழுதுகிட்டே அங்கே போகிறாங்க. அதே சமயம் அங்கே ரவி வந்துடுறாரு. நீத்து என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா போயிடுறாங்க. ரவிக்கு வந்து தெரிஞ்சு வச்சு கண்டிப்பாக சுருதி அம்மா அப்பா ஏதோ நீத்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க, அதனால தான் அவங்க அழுதுட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க கேட்டாங்க. ஆனால் அவங்க வந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக ஏதோ விஷயம் நடந்திருக்கு சொல்லு நீத்து சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அம்மா அப்பாவும் தெரிஞ்சு போச்சு, வர வர ரொம்ப ஓவராக தான் போகிறா, எப்போ பாரு கையை வச்சு பேசுறதும் க கண்டிப்பாக வந்து சுருதி வாழ்க்கையை கெடுத்து அவனை இழுத்துட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து கேவலமாக பேசுகிறாங்க. இப்போ வந்து அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவளை எப்படியாவது பிரிச்சே ஆகணும், முதல்ல இந்த ரவியை இந்த ஹோட்டலை விட்டு துரத்தி அங்கே வர சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தான் சொந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது, ரவி எதுக்காக வேறு இடத்துல வேலை பார்க்கணும், கொஞ்சம் கூட மாப்பிள்ளைக்கு புரியவே இல்லை, எப்படியா ரவி வந்து சொன்னாலும் சொல்ல கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பிளான் பண்ணிவிட்டு கோபத்தோடு இந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. ஆனால் நீத்து வந்து கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. நான் வந்து சாதாரணமாக தான் வந்து பார்க்குறேன், ஒன்றுமே பண்ணல. ஆனால் ரவிக்கிட்ட எதுவுமே அதை பற்றி அவங்க வந்து பேசிக்கல, ஏதாவது சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. இதுக்கப்புறம் இங்கே வந்து காட்டுறாங்க. இங்கே வந்து சீதாவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, முகமே ஒரு மாறி போச்சு. அன்றைக்கி வந்து நான் தான் எல்லாம் செஞ்சேன் அருண் சொன்னார். அருண் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே செய்யலை, மாமா தான் வந்து நேரில் பேசி எல்லாம் சொல்லியிருக்காங்க. கமிஷனோட ஒய்ஃப் வந்து இப்போ சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நேரா அங்கே போகிறாங்க. உடனே அருண் வராரு. இன்னும் அருண்கிட்ட கேட்டாங்க, இப்போ வந்து கமிஷனோட அம்மாவை நான் வந்து பார்த்தேன், ரமிசனோட ஒய்ஃபை நான் பார்த்தேன், அவங்க வந்து சொன்னாங்களே என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்காங்க. எங்கள் மாமாவும் நிறைய ஆமாம் அவங்க மாமாவும் செஞ்சுருப்பாரு, அதே சமயம் நானும் வந்து செஞ்சேன், அவரை என்ன ஏன் கம்பேர் பண்ணுற அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சண்டை வந்து சொல்லலாம். இல்லை எங்கள் மாமா எவ்வளோ திருப்பி திருப்பி மாமா மாமா சொல்லாத, அவன்லாம் ஒரு பெரிய ஆளா, முத்துலாம் ஒரு சாதாரண டிரைவர், ஆனால் நான் போலீஸ், என்னையும் அவனையும் நீ கம்பேர் பண்ணுற, அவனும் நானும் ஒன்றா, எனக்கு பிடிக்கல அப்படின்னா அது உனக்கும் பிடிக்காம இருக்கணும். மாமா மாமா ரொம்ப ஓவராக தான் தூக்கி பேசிக்கிட்டு இருக்க, நான் என்னெல்லாம் பண்ணேன் உங்கள் குடும்பத்துக்கு, நான் பண்ணலையே, அவன் தான் ரொம்ப பெரிய ஆள், அவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு எனக்கு பேசுகிறா பயங்கரமாக சீதா கிட்ட கோவப்படுறாரு. சீதா அதை கேட்டு அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன என்ன இது அருணா எப்படி எப்படிலாம் வந்து பேசுகிறாரு, மாமாவை வந்து அவர் அவங்க வந்து ஆரம்பத்திலே இது சொன்னாங்க, இந்த அளவு வந்து மனசில் இப்போ கூட வந்து அருண் இவ்வளோ விருப்பம் வச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாங்க. இல்லை சீதா நான் சொல்கிறது புரியலையா, பெரிய மாமா மாமான்னு பேசிகிட்டு இருக்கா, அவள் வந்து செஞ்சிருக்காக்கா, நான் செய்யலைன்னு சொல்ல முடியுதா, எனக்கும் எல்லாரையும் தெரியும், நான் ஒன்றும் சின்ன ஆள் கிடையாது, அவர் என்னமோ பெரிய ஆள் மாதிரி, நான் என்னமோ ஒன்றுமே இல்லாமல் பேசுகிறேன், நானும் ஒரு பெரிய வேலையில் இருக்கேன் தெரியல, டிரைவர் கூட என்னை எதுக்கு சம்மந்தப்படுத்தி பேசுகிற அப்படி கத்துன உடனே பயந்து உடனே சீதா உடனடியாக அப்படியே அழுதுகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டேபிள் மேலே ஒரு பெரிய டம்ளர் இருக்குது, அந்த டம்ளர் எடுத்து ஒரு வீசிட்டு அந்த இடத்த விட்டு உடனே போயிடறாங்க. நேராக போய் ரூமுக்குள்ளே போய் கடகடன்னு சூட்கேஸில் எல்லா ட்ரெஸ்ஸையும் கடகடன்னு அடுக்குறாங்க. அது ஏன்னா இதுவரையும் வந்து அருண் வந்து சீதாவை பார்த்து ஒரு வார்த்தை தப்பாக பேசினதே கிடையாது. ஆனால் இப்போ வந்து தப்பாக பேசுகிறாரு. உடனே இது என்ன அவங்க மாமாவுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணி பேசுவியா, மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனா அப்போ நீ இந்த இரு இல்லை இல்லாமல் போ வெளியே அப்படின்னு வந்து அருண் வந்து சொல்லிடுறாங்க. மாமாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணால் இருந்தாலும் அது அப்போ மாமா கூட இப்போ அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. உடனே பயந்து போன சீதா சூட்கேஸ் எடுத்து போகிறாங்க. உடனே சீதா சீதான்னு கத்துறாரு. ஆனால் அவங்க வந்து வேகமாக வந்து போயிடுறாங்க. அங்கே வந்து மீனாவை அவங்க அம்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், சுருதி வந்து என் மேலே உண்மையிலேயே வந்து அக்கா மாதிரி வந்து பாசம் வச்சுருக்காமா, ரொம்ப பாசம் வச்சுருக்காமான்னு சொல்லி சொல்லி ஆமாம் அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு பேசியிருக்காங்க. அப்போ தான் அந்த சூட்கேஸ் எடுத்துகிட்டு வந்து பார்த்தா படான்னு தூக்கி வீசுறாங்க. என்ன சீதா என்ன ஆச்சு அப்படி சொல்கிறாங்க. இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த சண்டையெல்லாம் சொல்கிறாங்க. இந்த அருண் வந்து இந்த அளவு மோசமான ஒரு குணம் இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து அக்கா சொ சொல்லியிருக்காங்க, மாமா சொல்லியிருக்காங்க, ஆனால் எல்லாமே அவர் மாற்றி சொல்லியிருக்காரு. மாமா எதுவுமே செய்யலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எனக்கு சுத்தமாக அது பிடிக்கல. இன்றைக்கி அப்படி என் கூட சண்டை போட்டார். இனிமேல் நீயா அவரே வந்து நீ வா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா தான் போவேன், இல்லை நாங்கள் போகவே மாட்டேன், என்ன சின்ன சின்ன சண்டையெல்லாம் இதுக்காக ஒரு பெட்டியை தூக்கிட்டு வந்துடுவியா, என்ன நினச்சிட்டேன், வாயை மூடுங்கம்மா, எனக்கு தெரியும், இனிமேல் நான் அந்த பக்கமே போக மாட்டேன். அவர் எப்படிலாம் மாமா வந்து அவமானப்படுத்தி பேசினாரு தெரியுமா, மாமா தானே அவமானப்படுத்தினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. முடியாது, என்ன ஆனாலும் சரி அவரே வந்து வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா போவேன், இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனாவும் என்ன சொல்லுன்னு தெரியும். அக்கா நீ வாயை மூடுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவும் சோகமாக வீட்டுக்கு போயிடுறாங்க. முத்து வந்து என்ன ஆச்சுன்னு சொல்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. உங்களால் தான் வீட்டில் வந்து சண்டை நடந்திருக்கு, வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து சீதா பேசுனதால அருண் வந்து கோவப்பட்டிருக்காரு, பயங்கரமாக உங்களை திட்டியிருக்காரு, அதனால கோவப்பட்டு வீட்டை விட்டு இப்போ வெளியில் வந்து வந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஐயோ ஏன் இப்படி சீதா செய்கிறா, தன்னோட வாழ்க்கையை அவள் பார்த்துக்காம எதுக்காக அடுத்தவங்களுக்கு இப்படி ச இது பண்ணுறா, ஏன் இப்படி சீதா பண்ணுறா தெரியலையே. சரி சின்ன பொண்ணு சரியாயிரும், போனால் போகவும் மாட்டேங்கிறாங்க. சரி சரி நீ கவலைப்படாத, எல்லாமே சரியாயிரும், நீ கவலைப்படாத சொல்லி மீனாவுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து வருவாரா மாட்டாரா அப்படி தெரியல. ஏன்னா ஏற்கனவே முத்து க முத்து மேலே கோவமாக இருக்காரு. இப்போ உறவுக்காரன்னு கோவம் போயிடும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அவர் தொடர்ந்து கோவத்தில் தான் இருக்கார். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சீதாவை வந்து அங்கேருந்து வந்து கூட்டு போக வருவாரா, வேலை வந்தாலும் சண்டைன்னு வந்தாச்சுன்னா இனிமேல் அடிக்கடி கண்டிப்பாக ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வரும். ஏன்னா முத்துவை வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. அதே சமயம் சீதா வந்து எங்கள் அக்கா மாமான்னு பாசமாக இருக்காங்க. எங்கள் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா நான் படிக்கணும் அப்படிங்கிறக்கா தன்னுடைய படிப்பை பாதியில் நிறுத்தினீங்க, அவங்க வீட்டுக்காருக்கு நான் அப்படி தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அருண் அருணுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. அந்த சீதா மீனா சீதா அவங்க அக்கா அக்கா வீட்டுக்காரோட உறவே வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருக்குள்ளே வந்து சண்டை வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இது எப்போ முடியுதோ அப்போ தான் முடியும். ஒன்று வந்து அருண் வந்து திருந்தணும், இப்போ இவங்கெல்லாம் நல்லவங்கன்னு சொல்லி சேரணும். அப்படி இல்லை அப்படின்னா சரி மனைவி அவள் அக்கா தங்கச்சி தானே போனால் போதும் அப்படின்னு விடணும். இது இந்த பிரச்சனை வந்து என்ன ஆகுதுன்னு தெரியல. இப்போ சின்ன பிரச்சனையாக வந்து மொத முதல்ல வந்து சீதாவுக்கு வந்து சண்டையாக இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்தோம். சன் டிவியில் சிங்கப்பெண்ணே அப்படிங்க சீரியல் ரெண்டு சீரியலே வந்து நம்ம இப்போ வந்து பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய சீரியல் ரிவ்யூ வந்து நிறைய நான் போட்டிருக்கேன். மறக்காமல் பாருங்கள், பார்த்து ஆதரவு கொடுங்க. இப்போ வந்து நிறைய நான் வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே தான் வந்து இருக்கேன். ஏன்னா மானிட்டேஷனுக்காக வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆறு லட்சம் ஏழு லட்சம் இப்போ கூட ரெண்டு மூணு வீடியோ வந்து வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வீடியோ வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ரெண்டு மூணு வீடியோ மட்டும்தான் வந்து வச்சுருக்கேன். ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் வந்து போயிடும். மூன்றரை லட்சம் வந்து வாட்ச் ஹவர்ஸ் இருந்துச்சு. இப்போ நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் தான் மானிட்டேஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மூணு நாலு வீடியோ மட்டும் வச்சுட்டு எல்லாமே டெலீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நாலு வீடியோ மட்டும்தான் இருக்குது. அது வந்து ஆறு லட்சம் அஞ்சு லட்சம் இருக்குது. நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். சனியா.